எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். போருக்கு தயாராகிடுங்க, நமக்கு காலம் பெருசா இல்லை அப்படின்னு பல்வேறு உத்தரவுகளும் போயிருக்குங்க. அமைச்சரவை கூட்டம் இன்றைக்கு அரங்கேறியிருக்கு. முக்கியமாக இரண்டு பேர் வந்துட்டு அவருக்கு ஸ்பீடு பிரேக் போடுறாங்க. அதிலிருந்து மாற்று வழி, அதாவது ஒரு ஆறு வழிகளை காட்டியிருக்காரு mk stalin. இதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு நோ லாஸ் அப்படின்னு அவர் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. udhayanidhi stalin சம்பந்தமாகவும் சில பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அதாவது சுற்றிக்கிட்டு இருக்க அந்த தகவல்கள் அப்படிங்கிறாங்க அறிவாலய வட்டாரங்களில். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மல்லுக்கட்ட தயாராகும் எடப்பாடி, அவரும் சில பல அசைன்மெண்ட்டுகளை தன்னுடைய சகாக்களுக்கு, குறிப்பாக மாஜிக்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அரசியல் கொதிநிலை இன்னும் அதிகரிச்சிருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு பின்னணியில, இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமைச்சரவை கூட்டம், இரட்டை டார்கெட், ஸ்டாலினின் ஆறு வழிகள், புது ஸ்கெட்ச். இன்றைக்கு அமைச்சரவை கூட்டம் அரங்கேறினதுங்க முதலமைச்சருடைய தலைமையில. இது சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அவங்க கொடுத்த அறிவிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாறாவது அமைச்சரவை கூட்டத்தில் தொழில்துறை சார்பாக இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேர் வந்து பயன்பெறக்கூடிய வகையில், வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து கோடி முதலீட்டிற்கான பதினைந்து புதிய தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல் அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இது மட்டும்தான் அங்கே பேசுனாங்களா அப்படின்னா, எங்க அஃபிஷியலாக சொல்கிறதுக்கு இந்த மாதிரி லிஸ்ட்டு சொல்கிறது, அன்அஃபிஷியலாக பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் அரங்கேறி இருக்குங்க அப்படிங்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். முதல்ல ஐஏஎஸ் அதிகாரிகளோடு வந்து கூட்டம் போட்டிருந்தாங்க. என்னென்ன மாதிரியான திட்டங்கள் பண்ணலாம், எப்படி பணிகள்லாம் போயிருக்கு அப்படின்னு அந்த பொதுவான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அமைச்சர்களுடனான அந்த கூட்டமும் அரங்கேறினது. அதிகாரிகள் இல்லாமல் அமைச்சர்கள்ட்ட தனியாகவும் சில பல விஷயங்களும் முதலமைச்சர் பேசியிருக்காருங்க. அதில் முக்கியமாக எப்படி பணிகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ரீதியில் கேள்விகள் வர, இங்கே அமைச்சர்கள் தரப்புல இருந்தும் நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ரீதியில் பதில்கள் வந்தது. ஆனாலும் முதலமைச்சர் திரு mk stalin அவருடைய முகத்தில் கொஞ்சம் கூடுதல் உக்கிரமும் வெளிப்பட்டதுங்க. அமைச்சர்களுடைய சமீபத்திய செயல்பாடுகள் தான் அவருடைய கோபத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. சமீப காலமாக அமைச்சர்கள் பெரும்பாலானவங்க பேசுகிற விஷயங்கள், பொது வழியில் பேசக்கூடிய விஷயங்கள் இன்னொரு பக்கம் திமுகவுக்கு எதிரான விமர்சனமாக மாறி இருக்கு. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறதால முதல் விஷயமாகவே அமைச்சர்கள் லூஸ் டாக் விடக்கூடாது, தன்னுடைய பேச்சுகளில் கவனமாக அவங்க வந்துட்டு பேசணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டாருங்க. இரண்டாவதாக துறை ரீதியாக அனைவரும் மிக கவனமாக உங்களுக்கான அந்த வேலைகள் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்யணும், அதில் கொஞ்சம் பிசிறு ஏற்பட்டாலும் சரி என்னுடைய நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை துணியில் சொன்னாருங்க.
மூன்றாவதாக இரண்டு முக்கியமான அமைச்சர்கள் Thiru Thangam Thennarasu, Thiru K K S S R Ramachandran அவர்கள் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருந்தாங்க இல்லையா? அந்த உத்தரவை அதிரடியாக சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கு இல்லைங்களா? மறுபடியும் அதை விசாரணை செய்யணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க இல்லையா? இதை ஒட்டி தான் ஒவ்வொரு அமைச்சர்களுமே மிக கவனத்தோடு செயல்படணும், சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் மிக கவனத்தோடு பிரச்சனை இல்லாம எடுத்து வைக்கணும் அப்படின்னு உத்தரவுகள் பறந்திருக்குங்க. நான்காவதாக மழை பெரு வெள்ளம். சமீபத்தில் பக்கத்து மாநிலத்தில் வயநாடு எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்தது, நம்முடைய தமிழ்நாட்டிலும் நிறைய வந்துட்டு மழை பல்வேறு மாவட்டங்களையும் அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ மழைக்காலம் முழுமையாக வரும் பொழுது பெரிய அளவில் பாதிப்புகள் வராத வண்ணம் இப்போ இருந்தே அதை எதிர்கொள்ள நம்ம தயாராக இருக்கணும். மிதக்கும் சென்னை அப்படின்னு இந்த ஆண்டு யாரும் பார்க்கக்கூடாது. ஸோ எவ்வளோ சிவியரான மழையாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஒவ்வொரு அமைச்சர்களும் தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு உத்தரவு போயிருக்குங்க. ஐந்தாவதாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சமீபத்தில் பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தமிழ்நாடு தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா? இது பெரிய அளவில் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? ஸோ முக்கியமானவர்கள் படுகொலைகளை தவிர்க்கக்கூடிய வகையிலையும் இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு விஷயத்தை கையில் எடுத்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அரசாங்கத்துக்கு வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தடுக்கிற வகையில் சட்டம் ஒழுங்கில் கூடுதல் கவனம் தேவை. முக்கியமாக ரவுடி தாதா அப்படின்னு பெயர் பெற்றவர்கள் கட்சிக்குள்ளார இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில சில பல உத்தரவுகளும் பறந்திருக்குங்க. ஆறாவதாக இன்னும் இருபதே மாசம் தான் இருக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு. அதுக்குள்ளார நம்மளை இன்னும் வலுப்படுத்திக்கணும். அதனால அமைச்சர்கள் நம்ம ஆட்சியுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மக்களோடு நெருக்கமாக பயணிக்கணும் அப்படின்னு இந்த பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் முதலமைச்சர் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்க, எதுக்காக இந்த ஆறு ரூட்டை காமிச்சிருக்காரு அப்படின்னா இரண்டு தரப்புங்க. ஒன்று அதிமுக, இன்னொன்று பாஜக. இரண்டு பேருமே தீவிரமாக திமுகவுக்கு எதிராக செயல்பட தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைக்கணும் அப்படின்னு ஒரு பிளானை பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் திமுக கூட்டணிக்குள்ளார பிளவு ஏற்பட்டு அதன் மூலமாக இங்கே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை அதிமுக பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க திட்டமிட்டு இருக்காங்க. இப்போவே நிறைய போராட்டங்கள் அரசியலை வந்து தீவிரப்படுத்துறாங்க. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. இன்னொரு பக்கம் பாஜக தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதிகளை பெரிய அளவில் கொடுக்கறது கிடையாது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை பெரிய அளவில் தேசிய அளவிலான ஒரு பிரச்சனை போல மாற்ற இங்கே இருக்கக்கூடிய பாஜக திட்டமிடுது. ஸோ இந்த இரண்டு ஆண்டுகளில் ரெண்டு கட்சியுமே இந்த விஷயங்களை தீவிரப்படுத்த இருக்காங்க. நாம இந்த இரண்டு தடைகளையும் கடந்தா மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும். அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் வழிகாட்டியிருக்காரு. கொஞ்சம் கூடுதலாகவே கரார் காட்டியிருக்காரு. ஒழுங்காக யார் வேலை செய்யலைனாலும் சரி, நிச்சயமாக சில நாட்கள்லேயே வந்துட்டு இலாக்கா மாற்றங்கள் அறிவிப்புலாம் வரும், அதில் யாரும் தப்ப முடியாது அப்படின்னும் சில கண்டிப்பு உத்தரவுகளும் பறந்திருக்கு அப்படிங்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அதே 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 சீனியர் உடன்பிறப்புகள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த நாடகம் இப்போதைக்கு முடிவுக்கு வராது போல. அமைச்சரவை கூட்டத்தில் அதிரடி காட்டினாரு, ஆக்ஷனுக்கு தயாராக போறாரு முதலமைச்சர். இதெல்லாம் ஓகேங்க, சொன்னது புரியுது. அந்த முக்கியமான சமாச்சாரம் எப்பங்க அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போறாரு, இந்த கூட்டத்திலேயே அந்த முடிவெல்லாம் அறிவிப்பாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது இந்த கூட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படின்னு கேள்வியை முன் வச்சா வரும் ஆனால் வராது அப்படின்னு வடிவேலு படத்தில் வர மாதிரியே பதில சொல்கிறாங்க திமுகவுடைய சீனியர்கள்க. என்னன்னா வலுத்திருக்கிறது ஆனால் பழுக்கவில்லை அப்படின்னு ஏற்கனவே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார் இல்லையா உதயநிதி அவர் குறித்து. ஆனாலும் பெரும்பாலான அமைச்சர்கள் அதுக்கப்புறமும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறத கிளிப்பிள்ளை போல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. லேட்டஸ்டாக கூட அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சாரி அப்படின்னு டங் ஸ்லிப் ஆயிடுச்சாமா, அவர் ஆகஸ்ட் பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் அப்படின்லாம் அவர் பேசியிருந்தார் இல்லையா. ஒவ்வொருத்தருமே இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறத ஒட்டி உதயநிதி ஸ்டாலினை உடனடியாக துணை முதலமைச்சர் ஆக்கிட்டா எதிர்க்கட்சிகள் விமர்சிப்பதற்கு நாமளே வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகிடாதா அப்படின்னு தலைமை ரொம்பவே யோசிச்சிருக்கு. இதைத்தான் முக்கியமான சீனியர்கள் சீனியர் அமைச்சர்கள்ட்டையும் தெரிவிச்சிருக்கு. ஆனா ஏங்க நம்ம தம்பி உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நம்ம அறிவிக்காம போயிட்டா உடனே எதிர்கட்சிகளாக நம்மளை விமர்சிக்காம விட்டுருவாங்களா? அவங்க அறிவிக்கல அதனால நம்ம இதோட நிறுத்திக்கலாம்னு சொல்லிடுவாங்களா? எப்படின்னாலும் ஆளுங்கட்சியை அவங்க விமர்சிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால அதுக்கெல்லாம் நம்ம வந்து தயங்க வேணாம், உடனடியாக உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக அறிவிச்சிடலாம் அப்படின்னு கிளிப்பிள்ளை சொல்றது போலவே மறுபடியும் தலைமை கிட்ட இதே பல்லவியை பாடியிருக்காங்க பெரும்பாலான சீனியர் அமைச்சர்கள். இப்படி ஒரு பெரும் விவாதமே ஓடினாலும் இப்போது வரை உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறதா லேட்டஸ்ட் தகவலாக இருக்குது. அந்த முடிவு வந்து தலைமைக்கு இல்லை. அதே நேரத்தில் பழுக்கவில்லை அப்படின்னு ஏற்கனவே சிஎம் சொல்லிட்டாரு, அதோட அமைச்சர்கள் நிறுத்திக்கணும். அவர் சொன்னதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப டெபுட்டி சிஎம் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தால் சிஎம்க்கு என்ன வந்துட்டு மதிப்பு? ஸோ சரியாக இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னும் அமைச்சரவை கூட்டத்தில் உத்தரவுகள் போயிருக்குங்க. இதெல்லாம் கேட்குறப்ப பார்க்குறப்ப இந்த நாடகம் இப்போதைக்கு முடிவுக்கு வராது போல. சரி, முன்னாள் ஆளுங்கட்சிக்குள்ளார என்ன சங்கதிகள் நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அவரும் சில அசைன்மெண்ட்லாம் கொடுத்துருக்காராமாங்க. சிட்டிங் அமைச்சர்கள் வெர்சஸ் மாஜி அமைச்சர்கள், இறங்கி அடிங்க பார்த்துக்கலாம், எடப்பாடி கொடுத்த நம்பிக்கை. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பலருமே திமுகவுடைய சிட்டிங் அமைச்சர்கள் மீது பாயத் தொடங்கியிருக்காங்க. என்ன சங்கதி அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் குறித்து சிட்டிங் அமைச்சரான திரு தாமோ அன்பரசன் தேவையில்லாத சர்ச்சை கருத்துக்கள் சொல்ல ஒட்டுமொத்தமாகவே கிளர்ந்து எழுந்து விட்டார்கள் அதிமுகவினர். அதுலேயும் முன்னாள் அமைச்சரான வளர்மதி அவர்கள் ஒரு படி மேலே போய் வறுத்தெடுத்துட்டாங்க, இறங்கி அடிச்சிட்டாங்க, அட்டாக் அரசியல தீவிரப்படுத்திட்டாங்க தாமோ அன்பரசனுக்கு எதிராக. இதில் ரெண்டு பேருமே ஒரே மண்டலத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதால அவருக்கு எதிராக பேசி தன்னுடைய பழைய பகையும் தீர்த்துக்கிட்டாங்க வளர்மதிங்க. இதில் ஏற்கனவே தொழில் முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு செல்வதை சுட்டிக்காட்டி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் வெளியிட்ட அந்த அறிக்கையை பொறுப்பற்ற முறையில் அமைச்சர் திரு டிஆர்பி ராஜா சிட்டிங் அமைச்சர் வந்துட்டு பதில் கொடுத்தாருங்க. இதை ஒட்டி முன்னாள் தொழில்துறை அமைச்சரான திரு எம் சி சம்பத் மூலம் பதிலடி கொடுத்திருக்காரு எடப்பாடி. சரி, எப்படி இந்த மாதிரியான முடிவுக்கு வந்தாரு எடப்பாடி அப்படின்னு விசாரிச்சா, சிட்டிங் அமைச்சர்களுடைய துறை ரீதியான தவறுகளை புள்ளி விவரங்களோடு எடுத்து அதே துறை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துவதன் மூலமாக அடுத்த கட்டமாக துறை ரீதியான பிரச்சனைகளை கையில் எடுத்து களமாடுவதன் மூலமாக தீவிரமான ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியலை முன்னெடுப்பதன் மூலமாக எல்லா வர்க்க மக்கள், எல்லா தாள மக்கள்கிட்டையும் அதிமுக பக்கம் ஆதரவை திருப்ப முடியும். இதன் மூலமா திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் அழுத்தங்கள் கொடுக்கலாம். அவங்களும் ஆளும் அரசுக்கு எதிராக அந்த இறுதி கட்டத்தில் தீவிரமாக போராட துணிவாங்க. ஸோ அங்கிருந்து கூட்டணி கட்சிகள் இந்த பக்கம் அதிமுக பக்கம் வரலாம், அது நமக்கு வலுவாக மாறும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் இறங்கி அடிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்திருக்காரு எங்களுடைய எடப்பாடி அப்படிங்கிறாங்க அதே அதே சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். ஏவா வேலு வர்சஸ் எஸ்பி வேலுமணி, இது புது போர். கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவை உக்கடம் ஆத்துப்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வச்சார் இல்லையா? இதுல தான் அதிமுக கொடிகள்லாம் கட்டி இதை அம்மா அறிவித்த திட்டம், எடப்பாடியார் தான் இதுக்கு வந்து நிதிக்கு ஒதுக்கினாரு அப்படின்னு உரிமை கொண்டாட தொடங்கினாரு முன்னாள் அமைச்சரான திரு எஸ்பி வேலுமணி. இதுக்கு தான் பதில் கொடுத்த சிட்டிங் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான திரு ஏவா வேலு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த மாவட்ட ஆட்சியர்கள் மாநாட்டிலேயே எங்களுடைய கலைஞர் இந்த திட்டத்தை அறிவிச்சிட்டாரு, அதனாலேயே ஜெயலலிதா அவங்க வந்து இந்த திட்டத்தை வந்துட்டு கண்டுகொள்ளாமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சிக்கு வந்து ரெண்டு ஆண்டுகள் கழித்து தான் அவர் வந்து நிதி ஒதுக்கினாரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் அளவு தான் வேலைகளே முடிஞ்சிருந்ததுங்க. மீதம் இருந்த முன்னூத்தி பதினெட்டு கோடிகளையும் ஒதுக்கி கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பர்சன்ட் வேலைகளையும் முடித்து இன்னைக்கு அந்த பாலத்தை திறந்து வச்சது நம்முடைய முதலமைச்சர் mk stalin தாங்க. மேலும் ஆட்சி மாறின உடனே சென்னை துறைமுகம் மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டத்தை ஜெயலலிதா முடக்கியது போலவே உக்கடம் பால திட்டத்தையும் முடக்காம அதை நிறைவேற்றியது எங்களுடைய திமுக அரசு தாங்க அப்படின்னு தன்னுடைய பாணியில பதிலடியும் கொடுத்தாரு ஏவா வேலு. ஆனா இதையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு பாயிண்ட்ஸுகளை தேடிக்கொண்டு நெடுஞ்சாலைத்துறையில வேற என்ன உள் விவகாரங்கள் இருக்கு அப்படின்னு அதை திரட்டிக்கிட்டு இருக்காங்க எஸ்பி வேலுமணியுடைய டீம். ஏன்னா அவங்களுடைய தலைமை அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க இல்லையா, சிட்டிங் அமைச்சர்களை டார்கெட் பண்ணணும்னு. ஸோ இந்த வகையில முன்னாள் வெர்சஸ் இந்நாள் அப்படின்னு அந்த வார் உக்கிரமடைய தொடங்கியிருக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வரலாறு என்னை விடுதலை செய்யும் அப்படின்னு அவர் அன்றைக்கு பேசினது மிகப்பெரிய அளவில் அதற்கு பிற்பாடு பெரும் புரட்சியை உருவாக்குனது. அவருடைய உயிர் நண்பரோடு இணைந்து அந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடி அட்லாஸ்ட் கியூபாவுக்கு விடுதலையும் வாங்கி கொடுத்தாரு மாபெரும் கம்யூனிஸ்டான தோழர் ஃபிடல் காஸ்ட்ரோ. அவருடைய இனிய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் பதிமூணாம் தேதிங்க. ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு சொன்னாலே அது இடதுசாரி அரசாங்கம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா? இடதுசாரிகள் ஆளும் வர்க்கத்துடைய தவறுகளை சுட்டி காட்டுவாங்க, தவறை வந்துட்டு அம்பலப்படுத்துவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. கம்யூனிஸ்டுகளை இடதுசாரிகள்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்னொரு பக்கம் வலதுன்னா ஒரு மாதிரி பாசிட்டிவாக பார்க்கறது, இடதுன்னா அது என்னங்க லெஃப்ட் ஹேண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அவரை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் கிடையாது. ரெண்டு கையுமே நம்ம உடம்புல தான் இருக்குது, எல்லாமே ஈக்குவல் அப்படிங்கிற அரசியலும் இருந்துகிட்டு இருக்கு. என்ன லெஃப்ட்டு ரைட்டுன்னு இழுத்துக்கிட்டே இருக்குன்னு யோசிக்கிறீங்க. இன்னைக்கு உலக இடது கை பழக்கமுடையவர்களுடைய தினம்ங்க, லெஃப்ட் ஹேண்டு தினம். உங்களுக்கு பிடிச்ச லெஃப்ட் ஹேண்டு தலைவராக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கலாம். எனக்கு மரடோனா பிடிக்கும், மெஸ்ஸி பிடிக்கும், அந்த மாதிரி சௌரவ் கங்குலி பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் பதிவு செய்யுங்க. ஒரு இன்னொரு உண்மையை சொல்கிறேன், நானே லெஃப்ட் ஹேண்டு தாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.